மைக் ஆன் பண்ணிக்கோங்க. இருக்கு இருக்கு இருக்கு, ஆனில் இருக்குண்ணா.
ஸ்ரீமதே ஸ்ரீவத்சடகோப ஸ்ரீ ரங்கநாத மகாதேசிகாய நமः. இன்னைக்கு நம்ம ஊருக்கு ஐஷங்கர் இருக்கிறது நமக்கெல்லாம் ஒரு அகோபாக்கியம். நம்மளால் இந்த தெருவுக்குள்ளே வர முடியலனா கூட ஐஷங்கர் பாவம் திருமண சக்தியோட கூட உங்களுக்கு நடந்து வந்து வேண்டியானது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவருடைய இந்த கிருபா கடாட்சத்துக்கு நம்ம எல்லாம் பாத்திரமாகறதுக்கு இது ஒரு இந்த கோவில் இவ்வளோ தூரம் நம்ம விருத்தி பண்ணியிருக்கோங்கிறதுக்கு ஒரு பெரிய சாட்சி இதுதான். நம்ம வந்து ஆச்சாரியனுடைய திருவடி பட்டாலே நம்ம சன்னதியில் இருக்கிற அத்தனை குறைகளும் நம்முடைய பாபங்கள் எல்லாமே விலகிறதுங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் இன்றைக்கி வந்து ஐஷங்கர் திருவடி இந்த பட்டது நம்ம எல்லாம் இந்த தெருவிலே பட்டிருக்கு. நம்ம ஒரு ஆற்று தான் சாத்து பொன்னடி சாத்தணும்னு கேட்டிருந்தோம். ஆனால் ஐஷங்கனுடைய திருவடி அவ்வளோ பகவபாக்கி அவ்வளோ கிருப்பை இருக்க ஐஷங்கருக்குன்றது இதுலேருந்து நல்லா தெரியுது. ஏன்னா தெருமுழுக்க அவருடைய திருவடி பட்டு இந்த தெருவே வந்து இன்னைக்கு பாக்கியமாயிடுச்சு. நம்ம ஊருக்கே பெரிய பாக்கியமாயிடுச்சு. இதுக்காக வந்து நம்ம நம்ம மாலோலனுக்கும் நம்ம ஸ்ரீனிவாச பெருமானுடைய நம்ம கிருபையை தான் நம்ம எல்லாத்தையும் நம்ம மனசார ஸ்லோக வேண்டியது. இப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் ஐஷங்கர் இன்னைக்கு ஏழு இருந்து நம்ம எல்லாருக்கும் அனுகிரக பாஷணம் அனுகிரகிப்பான்னு பிரார்த்திக்கிறோம்.